பாகிஸ்தான் பரிதாபங்கள்னு ஒரு எபிசோடே ரெடி பண்ற அளவுக்கு அந்த கூட்டம் இப்போ கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நடந்த மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள்ல ஒரு வெற்றி கூட இல்லாம பரிதாபமா பாகிஸ்தான் புறமுதுகு காட்டி ஓடி போயிருக்கு. இந்த போட்டி தொடர் India ல நடந்தாலும் பாகிஸ்தான் விளையாடுற போட்டிகள் மட்டும் கொழும்புல நடந்துச்சு. புள்ளிப்பட்டியல்ல கூட இடமில்லாம தோத்து போயிருக்கு பாகிஸ்தான் மகளிர் அணி. இவங்களுமே ஆசிய கிரிக்கெட் போட்டிகள்ல பாகிஸ்தான் ஆண் வீரர்கள் செஞ்ச மாதிரியே சில சேட்டைகளை எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடுங்கிற பழமொழி வேற யாருக்கு பொருந்ததோ இல்லையோ பாகிஸ்தானுக்கு நல்லா பொருந்தது. சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சுன்னு எத்தனை அடி வாங்கினாலும் திருந்தாம பொய் பொய்யா பேசி திரியுது மொத்த பாகிஸ்தான் கும்பல். ஒரு மாசம் முன்னாடி ஆசிய கிரிக்கெட் கோப்பை போட்டிகள்ல பாகிஸ்தான் பிளேயர்ஸ் பண்ணின அனாவசிய சேட்டைகள் கொஞ்சம் நஞ்சமே கிடையாது. பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி ஒரு விக்கெட் எடுத்த உடனேயே வெளியே போன தலையாட்டுறது, வாய் பேசாதேன்னு ஆக்ஷன் காட்டுறது, ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் என்னமோ வெற்றி கொடி நாட்டி கோட்டையை பிடிச்ச மாதிரி பேட்டை வச்சு கன் ஷாட் பண்றது என்ன, ட்ரோன் எல்லாம் கீழே விழுற மாதிரி ஆக்ஷன் பண்றது என்னன்னு வன்மத்தை கக்கின கும்பலுக்கு இந்திய வீரர்கள் விளையாட்டுனா என்ன, வீரம்னா என்னன்னு சூப்பரா கிளாஸ் எடுத்து ஓட விட்டாங்க. அதே மாதிரி தான் இதே மாதிரி ஆக்ஷன் காட்டின மகளிர் அணியையும் நம்ம இந்திய கிரிக்கெட் மகளிர் அணி வீராங்கனைகள் ஓட விட்டுருக்கிறாங்க. ஆசிய கிரிக்கெட் கோப்பை போட்டிகள்ல பாகிஸ்தான் அமைச்சர்கிட்ட வெற்றி கோப்பையை வாங்க மாட்டேன்னு நம்ம வீரர்கள் சொன்னதுனால கோப்பையோட ஓடி போய் காமெடி கண்டெண்டா மாறினாரு அந்த பாகிஸ்தான் அமைச்சர். அந்த கோப்பையை இப்போ அபுதாபியில ஒரு ரகசிய இடத்துல வேற வச்சிருக்கிறாராம். இவங்கெல்லாம் எப்பவுமே இப்படியா இல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் இப்படியான்னு நமக்கு புரியவே இல்லைங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல வாங்கின அடியில இருந்து மீண்டு வர்றதுக்கு America காலை பிடிச்சு கெஞ்சி சலாம் போட வேண்டிய நிலையில இருக்கிற பாகிஸ்தான் இன்னும் வம்பு வளர்த்துக்கிட்டே போறது வேர்ல்டு மேப்ல இருந்து காணாம போறதுக்குண்டான வழின்னு சொல்றாங்க தேசியவாதிகள்.